சொல்லுவேன், தஞ்சாவூர்காரங்களால காலால மடத்தள்ளுறதுக்கு வருத்தப்படுவாங்க. நான் திருவண்ணாமலை விழுப்புரம் மாவட்டத்துக்காரன். நாங்க தலையால தண்ணியை மாறுவோம். அப்படின்னா இப்படிதான் நான் பேசுவேன். இதுதான் என்னுடைய ஏன் வஞ்சிக்கப்பட்ட வட மாவட்டங்கள் பண்ண கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்த பட்ஜெட்டோட அண்ணா விலாவரே சொன்னார். பட்ஜெட்டை பத்தி வந்தேன் எங்க இடத்துல போயிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட அதுல சொல்லியிருக்கிற ஒரு 6 முக்கியமான தலைவர்கள், விவசாய தலைவர்கள் யாருன்னா கடமடை விவசாய தலைவர். நீங்க யாரும் கோயம்புத்தூர்ல இருந்து விவசாயி இல்ல, திருநெல்வேலியில விவசாய தலைவர் கிடையாது, விழுப்புரத்துல இருந்து கிடையாது, திருவண்ணாமலை கிடையாது, செங்கல்பட்டுல இருந்து காஞ்சிபுரத்துல கிடையாது. உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு டென்ஷன் ஒரு நிமிஷங்க, இல்ல ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டம் தான் அது நெல் உற்பத்தியில கிட்டத்தட்ட நான் சொல்றது 70-80 நம்ம அந்த காவிரி படுகையை தாண்டி உற்பத்தி பண்ணது. எது பண்ணால அரசியல் ஆட விட்டுருங்க. இப்ப இந்த சங்கம் நம்ம ஆரம்பிக்கிறத முழு குறிக்கோள் அண்ணன் சொன்னாரு, மணிவண்ணன் சொல்றாரு, எதுவுமே நான் பேராசை பிடிச்சவன், எனக்கு எல்லாம் வேணும்னு நினைப்பேன். நான் பேராசை பிடிச்சவன். 24 மணி நேரமும் எங்க ஊர்ல தண்ணி ஓடணும்னு நினைப்பேன். இருக்கிற கால்வாய் பூரா ரொம்ப இருக்கணும்னு நினைப்பேன். இருக்கிற கிணறு பூரா ரொம்ப இருக்கணும். பேராசை பிடிச்சவன் நான். நான் வந்து இந்த நந்தன் கால்வாயை நிறைய தடவை நான் காவிரியிலயோ மற்ற இடத்துலயோ போய் கால்வாயெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப ரொம்ப சில சமயம் அழுது கூட இருக்கேன், ஏன்டா எங்க ஊர்ல இந்த மாதிரி ஒரு கால்வாய் இல்லைன்ட்டு. இந்த நந்தன் கால்வாயை நாங்க முடிவு பண்ணிட்டு வரும்போது உண்மையிலே பேரானந்தம், கடவுளை பார்த்த மாதிரி எனக்கு ஒரு அந்த கால்வாய் முழுக்க தண்ணி போகும்போது திருவண்ணாமலை மாவட்டத்துல தண்ணின்றது பெரிய உண்மையிலே ரொம்ப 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 பிரச்சனையான ஒரு விஷயம். போகும்போது இந்த நான் எங்களுக்கு அங்க கிடைச்ச ஒரு சின்ன சந்தோஷம் இந்த வட மாவட்டத்துல இருக்க எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதான் என்னோட ஆசை. இந்த ஆசைக்காக தான் நான் இவங்ககிட்ட கேட்டேன், ஐயா வஞ்சிக்கப்பட்ட வட மாவட்டங்களை ஒரு நம்ம ஒரு அமைப்பை உருவாக்க முடியுமா? நம்ம இந்த அமைப்பை உருவாக்குறதுக்கு மட்டும் முக்கியம் கிடையாது, நம்மளோட பிரதான கோரிக்கை என்னவா இருக்கணும் அது முதல்ல நம்ம முடிவு பண்ணோம். அண்ணன் சொன்னார் உண்மையில ஒரு விஷயம், நீங்க பலன் இல்லாம எந்த வேலையும் நடக்காது. அதனால அவங்க அவங்களுக்கு என்ன வேணும்னு நினைச்சுக்கோங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து அரசாங்கத்தோட உதவியா இருக்கட்டும் மற்ற எடுக்கலாம். அது இல்லாம நம்மளோட பிரதான பிரதான கோரிக்கையா நீர், இந்த பிரதான கோரிக்கையா நீரை வச்சுக்கலாம். நம்ம இந்த நீரை வச்சுற வரைக்கும் இந்த நீர்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புறேன். அது காவிரியை இணைக்கட்டும், கங்கையை இணைக்கட்டும், எதை வேணா இணைங்க. முதல்ல உங்ககிட்ட இருக்கிறதையும் நம்ம பாதுகாத்துக்கல, நம்ம இருக்கிறதையே பாதுகாத்துல. ஒரு தோராயமான ஒரு புள்ளி விவர பிரகாரம் கடந்த 60 வருஷத்துல இந்தியா பூரா 24% நீர்நிலைகள் அழிக்கப்பட்டிருக்கு. ஒரு தோராயமானது. தமிழ்நாட்டுல மட்டும் 43% அழிச்சிருக்காங்க.
நமக்கு தேவை 1200 TMC தண்ணி. இப்ப நம்ம கிட்ட தேவைக்கு நமக்கு கிடைக்கிறது 900 TMC தண்ணி. நமக்கு இன்னும் தேவை ஷார்ட் ஃபால்னு சொல்றாங்கல்ல, அது ஒரு 300 TMC. இது எப்படா எடுக்குன்னு கேட்டா அந்த வல்லுநர், தண்ணி வல்லுநர் என்ன சொல்றாங்க, உங்களுக்கு ஒண்ணுமே பண்ண தேவையில்ல, ஏரியை நீங்க ஒரு அடி தோண்டினா போதும், உங்களுக்கு தேவையான தண்ணி கிடைச்சிருன்றாங்க. கடந்த பாருங்க, இந்த மண்ணால பெரிய பிரச்சனையா போகுது. மண்ணு பார்த்தீங்கன்னா மண்ணு வருஷம் பெருசா போகுது, மண்ணள்ளி வித்துறாங்கன்றாங்க. அதனால ஏரிய மண் அள்ள விடுறதில்ல, வண்டல் மண் அள்ள விடுறதில்ல, இதெல்லாம் ப்ராப்ளம். இதுக்கு நம்மளால என்ன பண்ண முடியும்? ரெண்டாவது இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற பெரிய, அதாவது என்ன சொல்லுவீங்க, கை கெட்ட தூரத்தில் இருக்கிறது தென்பெண்ணையும் பாலாறும் இணைக்கக்கூடிய திட்டம். கை கெட்டுற மாதிரி இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசியல்வாதிகள், நான் ஒரு கட்சியில இருக்கேன், இந்த அரசியல்வாதிகள் சாதாரணமான ஆளும் கிடையாது. நீங்க எல்லாம் உங்களால ஒரு டேமேஜ் அவனுக்கு வரும் சொல்லும் போது தான் உங்க குரல் ஒலிக்கும். அது அவங்க காதுல கேட்பான், அது வரைக்கும் கேட்கவே மாட்டாங்க. நீங்க எல்லாம் சொன்னீங்க விவசாயியோட நிலைமை என்னன்னு கேட்டா என்ன கேட்டீங்கன்னா, நம்மள அவங்க எப்படி சித்தரிக்கிறாங்கன்னா, ஒரு கோணமும் ஒரு தலப்பா ஒரு ஒல்லியான உருவம், இதுதான் வந்து அவனோட சித்தரிப்பு. என்னைக்காவது விவசாயியோட போட்டோ இல்ல விரவாத்தமா மலையாள சம்பத்தான சின்ன வயசுல இருந்தா எப்படி போட்டிருப்பாங்களா? போட்டது கிடையாது. அவங்களோட எண்ணங்கள் நாம வந்து முதுகெலும்பு இல்லாதவங்க. ஏன் நம்ம முதுகெலும்பு இல்லாம நாம எப்பயும் ஒன்னா கூட மாட்டோம். தாமரை இலையும் தண்ணியும் நாம ஒண்ணு. இந்த விவசாய உறுப்பினர்களாம். இதனாலதான் நம்ம ஒன்றுபட்டோம்னா நிறைய பண்ண முடியும். அதனால நம்முடைய இந்த சங்கத்தோடைய பிரதான குறிக்கோள் தண்ணியா வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம எந்தெந்த இடத்துல அண்ணன் சொன்ன திட்டம் நான் வந்து மீட்டிங் போட்டு சொல்லுவோம், இந்த திட்டம் வந்துருது, அந்த திட்டம் வருது, 5000 10,000, blue revolution, white revolution என்னென்ன சொல்றாங்க. இதுல பார்த்தா 40 கோடி, இதுல பார்த்தா 50 கோடி, இதுல பார்த்தா 5 கோடி. இன்னைக்கு கூட சொல்லிட்டாரு உங்களுக்கு எல்லாருக்கும் போங்க மிஷின் தரேன் நாங்க 365 கோடி அண்ணன் கரெக்டா சொல்லுவாரு, இது மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனா இதுல கிடைக்கிறது காணல் நீர் தான். இந்த காணல் நீர் எப்படி கிடைக்கும்னா, அவன் ஆபீஸ்ல உட்கார்ந்து இந்த கதவை தட்டினா மட்டும் தான் கிடைக்கும். சரிங்க? அவன் தெரிஞ்சுக்கிறது என்ன, நீங்க தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கலாம். விவசாயியோட வாழ்க்கையில ஒரு வாழ்வாதாரத்துல யாரோ ஒரு 10 குடும்பத்தை நம்ம விளக்கேற்றி வச்சோம்னா இந்த சங்கத்தோட வெற்றி. தென்பெண்ணை பாலாறு, தென்பெண்ணை பாலாறு நம்ம எல்லாம் நினைச்சோம்னா, கடவுள், நான் வந்து கடவுள் பக்தி ரொம்ப உள்ளவன், நம்ம எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகலாம். நம்ம பிள்ளை பேர பிள்ளைங்க நல்லா இருக்கும். எங்க தாத்தா பண்ண புண்ணியத்தை நான் இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கேன். இதே போல நாம ஒரு புண்ணியம் பண்ணலாம். சரி, இது எல்லாருக்கும் போய் சேரட்டணும். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க, நல்லா பண்ணலாம். நன்றி, வணக்கம்.